குயில புடிச்சி கூண்டில அடைச்சி கூவ சொல்லுகிற உலகம். இந்த உலகத்துல நான் எப்படி வாழ முடியும்? இவ்வளோ விறக வெட்டி வெட்டி என் காலே உடஞ்சி போச்சு. இந்த மழையில இதை பாதுகாக்க போறேன். இது வேற ஏற்கனவே விறகு வெட்டும் போது கால் உடஞ்சி போச்சு. இப்ப இது வேறயா, இன்னும் உடஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோ, சோறு போட மாட்டானுங்க நம்ம வீட்டுல. இது வெட்டியாச்சு, இது வெட்டியாச்சு, வேறையும் புடின்னு வந்து போட்டாச்சு. அதுதான் இது ஒரு மூணு மாசத்துக்கு தாங்கும். ஐயோ, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுப்போம்.
ஹே, நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு ஓடு ராஜா, நேரம் வரும் காத்திருக்கும் பாரு ராஜா, அஞ்சு அஞ்சு வாய்ந்தது போதும் ராஜா, நீ ஆத்து வெள்ளம் இங்கு ஓடு ராஜா.
சோத்து மூட்டை எங்க ஆளே காணோம், எங்க போனான்னு தெரியலையே. ஆ, இதோ உக்காந்துங்கிறேன்னா. யோ, வீட்டுக்குள்ள வராத, இங்க என்ன பண்ணிங்கிற?
டேய், நான் என்ன சும்மாவா உட்காந்துங்கிறேன்? எங்கன்னா ஒரு ஆட்டையே போடலான்னு பார்த்தா ஒன்றும் எல்லாமே உஷாராயிட்டாங்க. என்ன பண்றது ஒன்றும் புரியலையே, எப்பட்றான்னு யோசனை பண்ணி உட்காந்துக்கிறேன். நேரம் வந்து லபுக்குன்னு இங்கே என்னய்யா பண்ணிக்கிறேன்ட்ட. இன்னைக்கு இப்போ எத்தனை ஒன்று ஆட்டே போட்டு தான் ஆகணும், அதுக்கு தான் யோசனை பண்ணிக்கிறேன்.
காலையிலேருந்து வரும் வரும் நின்னா வரைக்கும் அடுப்பத்தை கேது உக்காந்து கிடக்குற. என்னய்யா நீ இங்க வந்து உக்காந்து கிடக்குற?
டேய், நானும் அதே காலில் தாண்டி உட்காந்துக்கிறேன். ஆனா இன்னைக்கு ஏதாவது ஆட்டையை போட்டு தான் ஆகணும்.
யோ, இப்படியே மச மசன்னு உக்காந்தா எப்படியா? ஏந்து வாயா, நானும் வரேன். போய் எங்கன்னா பார்க்கலாம். போய் இப்ப ஏந்து வாயா.
நீ சொல்லி கிளம்புற நேரம் ஆகி போச்சுட்டு இந்த குமரேசனுக்கு. கிளம்புடி போலாம்.
யோ, உன்னை ஏமா இருந்தாலும் ஏன் நடக்குது? காலாம் நோதியா?
ஏய், என்னை நம்பி வந்துட்டுல கம்முன்னு வா. இன்னைக்கு அப்ப ஆட்டையே போடாத போக போத்தில்ல. ஏய், அது ஒரு ஊருக்கு தெரியே, அங்க போய் பார்க்கலாம் வாடி.
வாயா, இன்னும் கிடைக்குதா பார்க்கலாம் வாயா. யோ, அது பத்தி அந்த பொம்பளை அந்த கட்டையெல்லாம் மூடி வைக்கிறாங்க.
ஏய், நம்ம இதை வச்சு தானே இன்னைக்கு ஆட்டையவே போடணும்.
ஆயா, போட்டோ வித்துடலாம் நம்ம.
போட்டோண்டி பார்க்கலாம், கம்முன்னு இரு.
அப்பா, எல்லாத்தையும் பேக் பண்ணியாச்சு. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு வர வேண்டியதுதான். ஆ இருக்குது.
வணக்கம்மா, நல்லா இருக்கிறீங்களா?
யார் இது நம்மள வணக்கம்னு? வீட்டுக்காரனுக்கு தெரிஞ்சவனா இருப்பான்னு நினைக்கிறேன்.
யோ, உனக்கு தெரிஞ்சு பொம்பளையா வணக்கம்லாம் வைக்கிற?
யாருக்கு தெரியும், ஏமாற போத்து அது போடும் போ.
யோ, எவ்வளோ கட்ட பாரியா? என்னய்யா பண்ண போற இந்த கட்டி வச்சே?
ஏய், கட்டையில் அடியுது.
ஆ,
ஆஹா, சந்தன கட்டடி இது.
சந்தன கட்டியா? யோ, இது சந்தன கட்டை இல்லையா, வேப்பம் கட்டையா?
ஏய், நீ அறிவாளி, நான் முட்டாளா? இது வேப்பங்கட்டைன்னு எனக்கு தெரியாதா?
யோ, இந்த கட்டையை வச்சு அடுப்பு தான் ஏறி போட முடியும், எப்படி காசு ஆக்க முடியும்?
ஏ கிறுக்குச்சிய, நீ என்ன கூட இருந்தீங்கன்னா முட்டாளாகிறடியே. இது வந்து இப்ப வேப்ப மரம் இல்ல, சந்தன கட்டை.
யோ, என்ன சொல்ற? இது போய் சந்தன கட்டைன்னு சொன்னா யாருன்னா நம்புவாங்களாயா?
ஏய், யாரும் நம்ப மாட்டாங்க. இந்த குமரேசனோட வேலை தான் தன்னை நம்ப வைக்கிறது.
ஏதோ ஒண்ணு பண்ணு, அப்புறம் என்ன உதவ வச்சிடாத.
ஏய், நம்மளுக்காக எவனோ ஒருத்தன் இழுச்சவன் வருவாண்டியே.
யோ, அதோ போதே ஒரு இழுச்ச வாயன் வரான்.
ஆ, வரட்டும் வரட்டும், அவன் தலைமால தான் கட்டணும்.
இங்கதான் எங்கேயோ கட்டில் செய்யற இடங்குதுன்னு சொன்னாங்க, எங்கன்னே தெரியலையே. அது ரெண்டு பேர் இருக்கிறாங்க, அவங்கள போய் கேட்போம். ஏங்க இங்க கட்டில் செய்யற இடங்குதுன்னு சொன்னாங்களா, அது எங்குதுன்னு தெரியுமா உங்களுக்கு?
யோ, கரெக்டான அட்ரஸ் தான் வந்துக்கிற. அந்த ஆளு நான் தான்.
என்ன சொல்ற?
ஏய் கம்முனு போடி.
ஓஹோ, நீங்க தான் அந்த ஆளா? அடுத்த மாசம் எங்க மாமா பொண்ணோட கல்யாணம், பேரு மயிலு.
உங்க மாமொண்ணு மயிலா இருந்தா எனக்கு என்ன, குயிலா இருந்தா எனக்கு என்ன, நீ வந்த விஷயத்த சொல்லு.
எனக்கும் எங்க மாமா பொண்ணுக்கும் அடுத்த மாசம் கல்யாணம்ல, அதுக்கு கட்டில் செய்யறதுக்கு தான் கட்டை வேணும். கட்டை கொடுங்க, தேக்கு கட்டியா?
யோ, என்ன அவன் அப்படி வைக்கிறான்?
நீ கம்முனு தேக்கு மரம்னாப்பா உனக்கு சந்தன கட்டியே தரேன், வாங்கி போப்பா.
ஆ, சந்தன கட்டியே தரீங்களா? ஏங்க போலீஸ் கிட்ட மாட்டினேன், அப்புறம் எங்க மாமா பொண்ணுக்கு எனக்கு கல்யாணம் நின்றுங்க. ஏங்க இது மாதிரி பண்றீங்க?
கரெக்டா கண்டுபிடிச்சாண்டி பண்ணி வாயேன்.
தம்பி, போலீஸுக்கெல்லாம் பணம் கட்டி தான் வளர்க்குறோம். அந்த சந்தன மரத்தை கேரண்டியா வாங்கி போலாம்.
நேத்தே போலீஸுக்கு பணம் கட்டி சந்தன மரத்தை வீட்டுல வளர்க்குறீங்களா? எனக்கு ஒண்ணுமே புரியலையா. நம்பலாமா உங்களை?
நம்பிக்கை தான்பா வாழ்க்கையா. எங்களை நம்பி எவ்வளவு பேர் வாங்கி போய்க்கிறாங்க தெரியுமா கட்டியா?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தான், ஆனா சந்தன மரம் சரியான ரேட் ஆச்சா. அப்போ எவ்வளவு விற்கிறீங்க ஒரு கட்டா?
தம்பி, ஒரு கட்டில் கத்த சந்தன கட்டி நான் உனக்கு அனுப்பிச்சிடுறேன், ஐம்பதனாயிரம் ரூபாய் குத்துரு.
பார்க்கறதுக்கு என் முள்ள மாதிரியே இருக்குது, அதனால தான் கம்மி விலைக்கு கொடுக்குறோம்.
சரிண்ணா, இந்தாண்ணா ஐம்பதாயிரம் ரூபாய் நீ கேட்டதே, கரெக்டா வீட்டுக்கு அமுச்சு விட்டுருண்ணா.
கரெக்டா அனுப்பிச்சிடுறேன் சந்தன கட்டிய.
ஆ சரிண்ணா.
அதுலயே கட்டில் ஜோடிச்சிய, அதுலயே படு.
ஆ ஆ
அஞ்சு புள்ள பிறக்கும், வருஷத்துக்கு ஒரு புள்ள கண்டிப்பா பிறக்கும்.
அஞ்சு புள்ளியா பிறக்கும். அப்ப நீ நிறைய பெத்திருப்பு போலுக்குதா.
நிறைய தான் பெத்துக்கிறேன், நீ போய் வா, நான் அனுப்புறேன்.
ஆ சரி சரி சரி.
யோ, ஐம்பதாயிரம் வாங்கிட்டேன், இன்னும் யாருன்னா வராங்களா பாரு, இன்னொரு ஐம்பதாயிரத்துக்கு வித்துட்டு கிளம்பிடலாம்.
பார்க்கணும், யாருன்னா வருவான், வராதா போக மாட்டான்.
நேத்து ராத்திரி எம்மா, இன்னைக்கு ராத்திரி சும்மா, நாளைக்கு ராத்திரி ஒம்மா, அன்னைக்கு ராத்திரி உம்மா உம்மா உம்மா.
ஏய், தோத்தியவனும் வராண்டி, அரை மென்டலு நைட்டு நைட்டுன்னு சொல்லி வராண்டி.
ஓ தம்பி, இங்க வாப்பா.
என்ன இது நம்மள கூப்பிடுறாங்க?
என்ன விஷயமா இருக்கும்? ஓ, கட்டை எதனா தூக்கி வைக்க சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். சரி, என்னான்னு போய் கேட்போம்.
சொல்லுங்க ஐயா.
என்ன எங்கேயோ குச்சாலமா பாட்டு பாடி போற?
பெருசு அதான் மூணு நாளா என்னோட ஃபர்ஸ்ட் நைட்டு தடைப்பட்டுனே இருந்தது. இன்னைக்கு எப்படியோ கன்ஃபார்மா சக்சஸ் ஆயிடும். மாமியார் ஓகே சொல்லிச்சு. மாமியார்ல பொண்ணு ஓகே சொல்லிச்சு.
அதுக்கடா ரோட்ல பாடி போவ?
இன்னைக்குதான் ஃபர்ஸ்ட் நைட் நடக்க போகுதுல, அதான் சந்தோஷத்துல பாட்டு பாட்டு போயின்னு இருக்கேன். என்ன எதுக்கு கூப்பிட்டீங்க நீங்க?
அது ஒண்ணும் இல்லப்பா, நீ போ.
யோ, என்ன அவனை போன்னு சொல்லிட்டேன், அவன் காசு நிறைய வச்சிருப்பான் முடிஞ்சா பிடிச்சி போடியா.
சும்மா போயிட்டு இருக்கவனை கூப்பிட்டு ஒண்ணும் இல்லைன்னு சொல்ற, நீங்க என்ன பைத்தியமா?
கோவப்படாதப்பா, எதனா சுகர் பிபி எதுனா இருக்குதான்னா.
அதை ஏன் கேக்குற பெருசு? சுகரு பிபி கொலஸ்ட்ராலு எல்லாம் இருக்குது, பார்த்தாலே தெரியல உனக்கு.
யோ, சும்மா மச மசன்னு சொந்தக்கார பையன் மாரி பேசிங்க, பேசி காசு வாங்கியா.
எப்பா எனக்கு அர்ஜென்ட்டா வேலை இருக்குது, நான் போனோம்.
தம்பி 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 வாப்பா, அதுக்குள்ள அவ்வளவு அவசரப்படுறியா?
ஐயா நீ தான் எதுவும் இல்லை எதுவும் இல்லை சொல்லி அனுப்பிச்சிட்டியா?
நான் ஒன்னும் இல்லைன்னு சொல்லலையா, உன்னை கூப்பிட்டேன்.
தம்பி சும்மாவே கோச்சின்னு போறியாப்பா, நாங்க சந்தன கட்டை வியாபாரம் பண்றோம்ப்பா, உங்களுக்கு என்ன தேவைப்படுமான்னு கூப்பிட்டோம்பா.
சந்தன கட்டை வியாபாரம் பண்றீங்களா?
அது ஏன் வாய வண்ணார்பேட்டை வரைக்கும் திறக்கிற? கட்டை இருக்குது, சந்தன வியாபாரம் பண்ணிங்கிறோம், உனக்கு எதுனா தேவைப்படுமான்னு கூப்பிட்டேன்.
மெய்யாலுமா சொல்றீங்க? சந்தன மரத்தை வியாபாரம் பண்றீங்களா? போலீஸ் எதனா புடிச்சிடாது?
போன வருஷம் விதை வாங்கியாந்தியா இடம் சும்மா கிடந்தான்னு பெருசேன், அது இந்த இந்த பெருசா ஆகி போச்சு. அதை வெட்டி தான் வித்துங்கிறோம்.
என்னய்யா சொல்ற? இந்த இந்த பெருசாயிடுச்சு, என்ன பெருசாயிடுச்சு?
சந்தன மரையா அதை தான் வெட்டி வித்துங்கிறோம்.
ஆ, இவ்வளவு பெரிய சந்தன மரமா?
டேய் ஆந்த வாயா, அப்படி பார்க்காதடா, மரம் வளராது போட போதியா.
மெய்யாலுமா சொல்றீங்க? இவ்வளவு சந்தன மரமா உங்க வீட்டுல வாழ்ந்தது?
ஆமாம்பா, ஆட்டு சாணி, கோழி சாணி, வாத்து சாணி எல்லாம் போட்டு வளர்த்துதுப்பா.
அப்படியா? அப்போ எனக்கு ரெண்டு சந்தன மரம் கொடுங்க, நான் அத்தனை போய் வச்சு பெரிய பணக்கார ஆயிடுறேன்.
ஏம்பா ஒரு மரமே ஐம்பதனாயிரம், உங்க கையில காசு இருக்குதா?
என்னது, ஒரு மரம் ஐம்பதாயிரமா?
ஏ குசுட்டா மூஞ்சி, ஐம்பதனாயிரம் ரூபாய் தான் கட்ட காசு வச்சுக்கிறியா?
ஐம்பதாயிரம் ரூபாய்லாம் என்கிட்ட இல்லை, என் கல்யாணத்துக்கே முப்பதாயிரம் ரூபாய் தான் செலவாச்சு.
இப்ப எவ்வளவுதான் வச்சுங்கிற காசு?
என்கிட்ட எங்க காசு இருக்குது? டீ குடிக்க பத்து ரூபா இல்லாம தான் ரோடு சுத்தின்னு இருக்கிறேன். எங்க மாமியார் வாங்கி கொடுத்த செல்லு தான் ஒரு நாற்பதாயிரம் ரூபாய் செல்லுக்குது, வேணுமா?
யோ, வந்த வரைக்கும் லாபியா வாங்கிக்கியா, புது செல்லு இருக்குது.
இந்த செல்லா?
பெருசு அந்த செல்லு புது செல்லு, அதை வச்சுன்னு ஒரே ஒரு சந்தன மரம் கூட நான் வீட்டுல வச்சு பெரிய பணக்காரன் ஆயிடுறேன்.
ஏய் எடுத்து போன பிச்சைக்காரனோட ஆக முடியாது. ஏய் சந்தன கட்ட ஒரு கண்ணு ஒண்ணு எடுத்துக்குறி,
ஐயோ
தம்பி மண்ணில படாம தண்ணியிலே நிக்க வை.
ஆ ஐயோ சூப்பரா இருக்குதே.
பணக்காரனா ஆயிடுவேன்.
ஐயோ ரொம்ப நன்றிப்பா.
ஓ நான் வாய்ச்சிட்டேன், சூப்பரா இருப்பேன்.
ஆ ஐயோ சூப்பரா இருக்குதே. இது எத்தனை போய் அப்படியே எத்தனை போய் வித்து பண்ண வேண்டியதான்.
ஓ, சரியான பைத்தியம் மலுக்குதியா, புது செல்லு எடுத்து நம்மளாண்ட குத்துட்டு போயிடுச்சியா.
இதை அப்படியே வை, சாயந்தரமா நம்ம துபாயில் இருக்கிற மாதிரி சின்ன பையன், அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசலாம்.
சரியா.
அப்படியே வை.
இடம் உள்ளக்குதுன்னு சொல்லி போட்டு வந்தாங்க. ரொம்ப தூரம் நடந்து வந்தோம். இடமே எங்குதுன்னு தெரியலையா. அது ஒரு பெரிய உட்காந்துக்கிறாங்க, அவங்க கிட்ட கேட்டு பார்க்கலாமா? ஐயா வணக்கம் ஐயா, நான் வெளியூர், பக்கத்துல இடம் சேல்ஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அந்த இடம் எங்க ஐயா இருக்குது?
அடே இடமா வாங்க போறா, இங்கெல்லாம் விலை அதிகம்பா.
ஆனா விலை அதிகன்றீங்க, ஒரு கிரவுண்ட் எத்தனை லட்சம் போகுது?
மெயின் ரோட்ல ஐம்பது லட்சம், ஊர் உள்ள போனா நாற்பது லட்சம் விற்கிதுங்க.
ஏங்க அவ்வளோ விலையா விற்குது? என்கிட்ட அவ்வளோ காசு இல்லைங்க
அதான் உன் மூஞ்சி பார்த்தாலுமே தெரியுது துட்டு இல்லைன்னு. எவ்வளவுதான் வச்சுக்கிறப்பா?
ஐயா. என்கிட்ட பத்து லட்சம் பாஞ்சு லட்சம் தான் இருக்குது. அதை வச்சு ஒரு இடம் வாங்கி போலான்னு பார்த்தேன் ஐயா.
பத்து பாஞ்சுலாம் இடம் கிடைக்காது. சந்தன மரங்குது பாரு, அதை வாங்கி போ.
என்னது சந்தன மரம் பத்து பாஞ்சு லட்சமா?
நீ கட்ட போற வீட்டுக்கு கதவு ஜன்னல்லாம் தேவைப்படும்ல, அதுக்கு ஒன்றா வாங்கி போ.
அண்ணா இப்ப கையில காசு எதுவும் எடுத்துன்னு வரல, மோந்திரம் தான் போட்டுக்கிறேன்.
சரி பரவாயில்ல, அட்வான்ஸா மோந்தத்தை குடுத்துட்டு போ.
அம்மா நம்பலாமா? உண்மையா சந்தன கடை தானே அது?
எல்லாரும் தண்ணி ஊத்தி வளர்ப்பாங்க மரத்தை, நானே பன்னீர் ஊத்தி வளர்த்தேன் சந்தன மரத்தை.
அம்மா மெய்யாலுமா சொல்றா?
ஆமாமா, இது பாரு சந்தேகமா இந்த மோந்த பாரு.
ஆ ஆமாமா சந்தன மரம் தான். ஃபர்ஸ்ட் அட்வான்ஸா அந்த மோந்திரத்தை வச்சுங்க, மீதி காசு கொடுத்துட்டு மொத்தத்தை எழுதின்னு போயிடுறேன்.
ஆ சரி,
டேய், இது வந்த வரைக்கும் லாபம். இது நாற்பதாயிரம், அது ஒரு ஐம்பதாயிரம், ஒரு லட்சம் ரூபாய் வந்துச்சு. அந்த பொம்பளை பத்திரம் நம்ம ஓடிடலாம் வா.
வா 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 வா.